இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் முப்பது வரை உள்ள திருவசனங்கள் இயேசு அவர்களுக்கு எடுத்துரைத்த வேறு ஓர் ஓமை விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம் ஒருவர் தம் வயலில் நல்ல விதைகளை விதைத்தார் அவருடைய ஆட்கள் தூங்கும்போது அவருடைய பகைவன் வந்து கோதுமைகளுக்கு இடையே கலைகளை விதைத்துவிட்டு போய்விட்டான் பயிர் வளர்ந்து கதிர் விட்டபோது கலைகளும் காணப்பட்டன நிலக்கிழாருடைய பணியாளர்கள் அவரிடம் வந்து ஐயா நீர் உமது வயலில் நல்ல விதைகளை அல்லவா விதைத்தீர் அதில் கலைகள் காணப்படுவது எப்படி என்று கேட்டார்கள் அதற்கு அவர் இது பகைவனுடைய வேலை என்றார் உடனே பணியாளர்கள் அவரிடம் நாங்கள் போய் அவற்றை பறித்து கொண்டு வரலாமா உம் விருப்பம் என்ன என்று கேட்டார்கள் அவர் வேண்டாம் கலைகளை பறிக்கும்போது அவற்றோடு சேர்த்து கோதுமையையும் நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும் அறுவடை வரை இரண்டையும் வளரவிடுங்கள் அறுவடை நேரத்தில் அறுவடை செய்வோரிடம் முதலில் கலைகளை பறித்து கொண்டு வந்து எரிப்பதற்கென கட்டுகளாக கட்டுங்கள் கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்று கூறுவேன் என்றார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி